எலெக்ஷன்ஸ் டெக்னாலஜி ஓரியன்டா மாறி அது பல வடிவங்கள் எடுத்தாலும் ஒரு விஷயம் மட்டும் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் மாறவே இல்லை.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஒரு செக்மெண்ட் ஆஃப் பீப்புள் அரசியலே மோசம்பா, அரசியல்லாம் கடுப்பா இருக்கு, எரிச்சலா இருக்கு அப்படிங்கிறதால அதன் மீது ஆர்வமின்மையோடு என்ன அரசியலடா போங்க.
ஒருத்தனால லோகத்தை திருத்த முடியாதுடா, லோகத்தோட ஒட்டி வாழ பழகிக்கோ.
திருத்ததான் முடியாது, கண்ணீர் விடலாம்ல.
இன்னொரு தரப்பு அரசியல் மோசம்னு நீங்க சொல்லக்கூடாது, அது தவறானது, அது வேறு வகையான விளைவுகளுக்கு இட்டு சென்று விடும். அரசியலற்று இருத்தல் என்பது ஒரு சரியான நிலைப்பாடு அல்ல.
ஆம்.
ஏன் உங்களுக்கு அரசியல் பிடிக்கல?
ஏன்னா அரசியல்வாதிகள் வந்து பார்த்தா அவங்க குடும்பமும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மட்டும் தான் நல்லா பண்றாங்க. ஏன்னா அதனால தான் அவங்களுக்கு யூஸ் ஆகுது.
மன்னியுங்கள் மன்னா, அவசரத்தில் உண்மையை உளறிவிட்டேன்.
மதிக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க.
என்ன சொல்றது?
நான் கேட்டதுக்கு பதிலே காணோம்.
சாதியை சார்ந்தோ மதத்தை சார்ந்தோ தான் பயணிக்குது.
அரசியலுக்குள்ள சாதிக்கும் மதத்துக்கும் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கறது உங்களுக்கு பிடிக்கல.
அங்க என்ன வேடிக்கை? இதை முனையிலே கிள்ளி எறியாவிட்டால் விஷயம் விஷமாகிவிடும். வேறு யாராவது தகவல் இருக்கிறதா?
உங்களுக்கு தெரிஞ்சவங்கள விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ அதுல என்ன முக்கியமான விஷயம்னா, நம்ம அந்த இடத்துல அதை பேசியிருக்கணும். இதுக்கு நம்ம அங்க கேள்வி கேட்கணும், கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
ஆமா, இதுக்குதான் எதை யோசனை பண்ணி செய்யணும், அதிகாரிக பேச்ச கேட்கணும், புரியுதாப்ப?
அரசியல்ங்கிறது என்னன்னா அந்த குரல் கொடுப்பதுதான்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
குரல் கொடுத்துருந்தீங்கன்னா உங்க வேலை முடியணும்னா நீங்க அந்த இடத்துல சாக்ரிஃபைஸ் ஆயிருவீங்க. எனக்கு வேலை முடியாட்டும் பரவாயில்ல, ரெண்டாவது நாள் நான் வெயிட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தான் நான் குரல் கொடுத்து வெயிட் பண்ணேன்.
நான் இல்லைங்க, இவன் தாங்க ஆரம்பிச்சான்.
போய் சொல்றேன், மரியாதை கெட்டு போயிடும்.
எனக்கு பிரச்சனை இல்லை, இன்னொரு நாள் கூட லீவ் போட்டு வரேன். ஆனா அடுத்து வரவங்களுக்கு இதே ப்ராசஸ் இதே கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. இவங்க சும்மா அலக்கழிக்க முடியாது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அந்த மதங்களும் சாதியும் வந்து நம்ம வந்து அதை வந்து தாண்டி தான் வந்திருக்கோம். அந்த பற்றினுடைய வெளிப்பாடு லேசா வெளிப்படும் தான். ஆனா அதையும் கடந்து தான் நம்ம போய் ஆகணும். நம்ம அதுலேருந்து நம்ம நியாயத்தை தேடி தான் ஆகணும்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எங்களுடைய பள்ளி பருவத்திலிருந்து நாங்கள் வந்து சாதி மதம் பார்த்து பழகலை சார். அந்த சாதியை காட்டுறது அரசியல்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே கிரியாளா.
ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அதனுடைய பாதிப்பு, அதனுடைய இது, அதனுடைய கொடுமைகள்லேருந்து வந்து வெளில வந்திருக்கோம். இன்னைக்கு அதுலேருந்து மேம்பட்டு தான் வந்திருக்கோம். நம்ம
அரசியல் அது இருக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இப்ப பேசு. நான் பேசுறதுக்கு வயலே அந்து போச்சு. இதுக்கு மேல நீ பேச டங்கு வார வந்து போடா உனக்கு.
இதான் சார், இது மோசமான கருவி, இதை ஒழிக்கணும்.
ஜாதி ஒழிப்பை எது பேசுகிறது?
ஜாதி ஒழிப்பை மக்கள் எல்லாருமே பேசுகிறாங்க.
அது எப்படி முடியும்?
ஏன் முடியாது?
வேற ஏதாவது சங்கங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச சங்கம், கம்பெனிகள் இருக்கக்கூடிய சங்கங்கள் ஜாதி தவறு வேண்டாம் அப்படின்னு. ஆனா அங்க இருக்கவங்க ஜாதி மேல நம்பிக்கை இல்ல.
நம்பிக்கை
இல்ல.
இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
அப்படி கேளு அமைச்சர்.
அவங்க யாராவது அந்த போராட்டத்துக்கு வந்திருக்காங்களா?
வரல.
அப்ப ஜாதி ஒழிப்பை பற்றி எந்த அமைப்பு பேசுகிறது?
அரசியல் தான் பேசுது.
அரசியல் தானே பேசுது.
பெரிய விட்டாராகவா நல்லா எக்ஸ்பிளைன் பண்ற.
உங்களுக்கு ஜாதி தானே ஒழியணும்.
ஆமா.
அப்ப நீங்க அப்ப அரசியல் பேசணுமா பேசக்கூடாதா?
பேசணும்.
அப்ப அரசியல் இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
இருக்கணும் சார்.
இருங்க.
நுட்பமான அறிவாற்றலை கண்டு வியந்து கொண்டிருக்கின்றேன். வியந்து.
எல்லாம் தாங்கள் ஊட்டிய அறிவு அமுதம் ராஜகுரு.
ஜாதி அதிகமாக இருக்கலாம் அல்லது குறைஞ்சிருக்கலாங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மைக்ரோவா ஜாதி அரசியலில் அதிகரித்திருக்கிறது ஏன்?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல.
வந்து ஒரு வேற ஜாதி சார். ஆனா நான் எலெக்ஷன்ல நின்னு கவுன்சிலரா இருக்கேன் சார். என் மக்கள் வந்து வேற சார். ஆனா என்னை ஏத்துக்கிட்டாங்க.
வேற என்ன சொன்னான்? அமைச்சர் இந்த முறை மாட்டுவான்.
ஒரு சரியான ஆளா இருந்து அந்த தொகுதிக்கு தொடர்ச்சியாக பணிகள் செய்து கொண்டிருந்தீங்கன்னா நோ மேட்டர் what நீங்க இந்த காசு இல்லாட்டியும் ஜெயிப்பீங்க.
ஆம்.
ஜாதி நிறைய இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு, இல்ல குறைஞ்சிருக்குன்னு நீங்க சொல்றீங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா,
என்னடா சொல்றீங்க?
பெரிய கட்சிகளே கூட ஒரு குறிப்பிட்ட ஜாதி அந்த இடத்துல இருக்கு அப்படின்னா அதை ஒரு ஓட் பாக்கெட்டா பாக்குறாங்கல்ல.
பாக்கெட் வைஸா உள்ள ஓட் பேங்கை ஃபோக்கஸ் பண்றது உண்மை.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்னையா அது?
ஆனா நீங்க ஒரு மேஜரா ஒரு 3-4 கட்சி எடுத்து பாருங்க, யார் அரசியல் அதிகமா தமிழ்நாட்டுல இருக்காங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு ஜாதியில பெருசா ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க.
நீ சொல்ற, நீ என்ன சொல்ற?
அதாவது எல்லாத்துக்குமான வாய்ப்புகள் கொடுக்கும்போது அது ஒரு வகையில் ஜாதி மட்டுப்படுத்தப்படும், ஜாதியோட புனிதத்துவம் குறைக்கப்படும், எல்லாத்துக்கான வாய்ப்பு கிடைக்கப்படும்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
தமிழ்நாட்டு மக்கள் கையில ஓட்டு வந்ததுக்கப்புறம் குறிப்பிட்ட மதத்துக்கு எடுக்கல, ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு எடுக்கல. ஸோ இங்கே ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து அரசியல் ரீதியாக மேம்பட்டு தான் இருக்கிறோம்.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ரொம்ப நன்றி.
ஏன் உங்களுக்கு அரசியலில் விருப்பமில்லை?
கொள்கைகளை மறந்து சுய லாபத்திற்காக கூட்டணி வைத்துக் கொள்வதால் பிடிக்கவில்லை.
ஏன் சிரிக்கிறீங்க?
கட்சிகள் எல்லாமே இலவசன்ற பேர்ல மக்களை மூல செலவு செஞ்சு அதன் மூலியமா ஓட்டு வாங்கி அதன் மூலம் கட்சி நடத்தி பயன் பெற்றுக்கிறாங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அரசியலுக்கு வரவங்க எல்லாருமே ஆக்சுவலா சர்வீஸ் பண்ண தான் வராங்க மோஸ்ட்லி. அவங்க they are servant. ஆனா வரவங்க எல்லாருமே பிக் பாஸ் மாதிரி நினைச்சுக்கிறாங்க.
ஒரு லீடர் ஆகணும் தான் வருவான். நீங்க மறுபடியும் என்ன சொல்றீங்க? வேலையாள்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க. உங்களுக்கு ஏன் அவ்வளவு இலக்காரம் ஒரு அரசியல்?
தமிழ்ல வேலையாட்கள் தானே, வேலையாள் தானே சார்
வேலையாள் தான் சொன்னீங்க.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் வந்து ஹாஸ்பிடல் ஒர்க் பண்றேன் சார்.
உங்க ஹாஸ்பிடல் மருத்துவ சேவை தானே செய்யுது?
மருத்துவ சேவை தான் சார் செய்யுது.
சொல்றா என்னென்னமோ பேசுறா, ஏதாச்சும் பண்ணுங்க.
அங்க என்னடா பேச்சு?
உங்களை வந்து டாக்டர் டாக்டர் நீங்க வேலையாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது நீங்க நடத்த முடியாது.
ஏன்?
ஏன்னா அவரோட ப்ரொஃபஷன் அந்த மாதிரி.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீங்க சொன்னீங்க சேவை செய்ய வர்றான், அவனை நான் வேலையாள்னு சொல்லுவேன் அப்படிங்கிற.
அவரோட ப்ரொஃபஷனுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை.
இது என்ன கதையா இருக்கு? ஒரு எம்எல்ஏக்கு நம்ம மரியாதை இல்லையாப்ப?
உன் பொழுதுபோக்கு நான் தான் கிடைச்சனா? உன்னை இப்ப கேட்க என்ன
பேசாதடா.
4 லட்சம் பேர் ஓட்டு போட்ட ஒருத்தருக்கு மரியாதை கிடையாது.
ஆமா சார், எனக்கு என்னோட ஜாப் வந்து கவர்மெண்ட் ஜாப் எனக்கு கிடைக்கல because of அந்த கோட்டா.
ஐயோ, நம்மையே குரு குரு குருன்னு பார்க்கின்றானே. அநேகமாக டங்குவார் அந்து விட்டதென்றே நினைக்கின்றேன்.
அந்திருச்சா?
ஒண்ணு தெரியுது, நீங்க எல்லாம் எந்த சமூக பார்வையெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்களுக்கு கோட்டால சீட்டு கிடைக்கல கோவம்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
பின்னால
எனக்கு ஏன் அந்த அரசியல் பிடிக்கலன்னா, யங்ஸ்டர்ஸ்க்குலாம் மோஸ்ட்லி வந்து அவேர்னஸ் கிடையாது. இப்போ பார்த்தாங்கன்னா இருந்தவங்களே தான் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக வராங்க.
ஆஹா
தம்பி, இப்பதானே யூத் நிறைய இருக்காங்க. நீங்க ஸ்டார்டிங் யோசிச்சுங்களேன், டிஎம்கேல உதயநிதியில இருந்து யங்ஸ்டர்ஸா நிறைய பேர் இருக்காங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
பிஜேபியில் அண்ணாமலை தான், அவர் யங்ஸ்டர் தான், அவர் பண்றாரு. எங்கிட்ட நாம் தமிழர்ல நிறைய யங் கேண்டிடேட் தான் போட்டிருக்காங்க. மேல என்ன பண்ண முடியும்? ஸ்கூலுக்குலேருந்து கூட்டியாந்தா தான் உண்டு.
விட்டுவிடுங்கள், அவரிடத்தில் கேட்போம்.
ஒவ்வொரு கட்சியும் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றத தவிர்த்து இந்த கட்சியில இந்த மாதிரி இருந்தது, அந்த ஆட்சி சரியில்லை, சோ இதையே மட்டும் தான் முன்னிறுத்தி பேசுறாங்க.
என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா.
எதிர்கட்சிகளை குற்றம் சாட்டுவது மட்டுமே இவர்களுடைய பேச்சாக இருக்கிறது. அதனால அரசியல் பிடிக்கவில்லை. அங்க இருந்து நீங்க
அந்த பயம் இருக்கட்டும்.
வந்து பஸ் ஃப்ரீ கொடுக்குறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் நலத்திட்டங்கள் பண்ற இடத்துல அது வந்து அந்த பெண்ணை சார்ந்து இருக்கிற குடும்பத்துக்கு போய் உபயோகமாகுது.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி யார் உண்மையா பாதிக்கப்படுறாங்க, யார் உண்மையா இல்லாதவங்களுக்கும் அவங்களுக்கு கொடுத்தா பெட்டரா இருக்கும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
மக்கள் நல திட்டங்கள் இல்லைன்னா நாம ஸ்டேஜே தாண்ட முடியாது. அந்த தாண்டி வந்து உட்காந்துட்டு நம்ம என்ன வேணா பேசலாம். எதுக்கு?
தனி மனிதர்கிட்ட வாங்குறப்ப வந்து ஒரு 10 ஆண்டுக்கு வந்து 10 லட்சம் ஒருத்தர் வருமானம் இருக்கு, 20% டாக்ஸ் கட்டுறாரு. வாங்குற பொருட்கள் இன்னொருத்தர் டாக்ஸ் கட்டுறாரு.
சிங்கத்தின் குகைக்குள்ளேயே வந்து அதனுடைய பிடரியை பிடித்து தொங்கவா பார்க்கிறாய்.
நான் என்ன குற்றம் செய்தேன் மன்னா?
எதற்காக நான் என்னை திட்டினாய்?
திட்டினேனா?
முடியாது நடக்காதுங்கிறதுக்கு எதிரானதுதான் அரசியல்.
இல்ல கண் கூட தெரியுது இல்லைங்களா? இப்ப வந்து ஒருத்தர் இருக்காரு, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காரு.
உன்னை கேட்டாரா? கேட்டாரா? என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல். ஓகே, எங்க போறீங்க? ஏன் பயப்படுற?
இல்ல இல்ல,
எப்படி இன்கம் வரும் எங்க ஊர்ல இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த அவரோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு 5 வருஷத்துல பெரிய பங்களா கட்டுறாரு, ஊர்லயே செழிப்பான மனுஷனா மாறாரு. அவரால் எப்படிங்க மாற முடியுது?
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன். நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
ஊழலே இல்ல, பரிசுத்தம் தேனாரும் பாலாரும் ஓடுதுன்றதுல நம்ம வாதமே இல்லை. ஆனா இந்த ஊழலை செய்வதற்கு கூட ஒன்றை செய்துதான் அதுல ஊழல் பண்ண முடியும்.
என்னடா சொல்றீங்க?
கிணறே தோண்டலேன்னு சொல்ல முடியாது. அப்போ ஒரு கட்டடத்தை கட்டி அந்த பொழுது அதுல என்ன ஊழல் நடந்திருக்குன்னு கேட்கறதுக்கு தான் அரசியல் வேணும்ன்ற தரப்பு இருக்கு.
விடியா தெரியாம நடந்து போச்சு, மன்னிச்சு விட்டுறியா?
என்னடா தெரியாம நடந்து போச்சு?
அது ஒரு எளிய மனுஷனுக்கு புரியக்கூடிய, அவங்க புரிஞ்சிக்கவே முடியல. நீங்க வேற ஏதோ டைம்ல பேசுற மாதிரியும் எங்களால சாதாரணமா அதை புரிஞ்சிக்கவே முடியலையே.
இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா? எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டேன்.
அதை புரிஞ்சுக்கிற இடத்துக்கோ அல்லது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை புரிஞ்சுக்கிற இடத்துக்கு நம்ம தயாரா இல்லை. இதெல்லாம் நம்மள எந்த செய்தி ரீச் பண்ணுதோ அதை நம்ம தயாராயிட்டோம்.
சபா, இப்பவே கண்ண.
இந்தியாவுடைய டாப் 10% ரிச் பீப்புள், பணக்காரங்க, இவங்க வந்து இந்தியாவோட சொத்துக்கள்ல 80% வந்து அவங்க கண்ட்ரோல்ல இருக்குது.
அது எனக்கும் சொல்லப்பா, ஆர்வம் தாங்க முடியல.
இந்த ரிச் புவரோட டிவைட் வந்து பெருசாயிட்டே தான் போகுது. இதனால தான் சார் அரசியல் வந்து அதனால ஒரு நம்பிக்கை வரல சார். எதிர்காலத்துல இது வந்து ஒரு வருமானன்ற ஒரு நம்பிக்கை வரல சார்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. நன்றி, வணக்கம்.